சித்தர் இலக்கிய மையத்தினுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய குமரேசன் ஐயா அவர்கள் 2 நிமிட வாழ்த்துரை வழங்குவார்கள். அதற்கு அடுத்ததாக ஜெயராமன் ஐயா அவர் 2 நிமிட வாழ்த்துரை வழங்குவார்கள்.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். மேடையில் அமைந்திருக்கின்ற சான்றோர் மக்களுக்கும் மிக திரளாக வந்திருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும் சித்தர் இலக்கிய மைய அறக்கட்டளை சார்பாக மீண்டும் வரவேற்பையும் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். 120 மாணவர்களுக்கு மேலாக கட்டுரை போட்டியிலும் பேச்சு போட்டியிலும் கலந்து கொண்டிருக்கின்றீர்கள். இது மிக்க மகிழ்ச்சியை தருகின்றது. 21 ஆண்டுகளுக்கு முன்னால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிறுவனம் மிக சிறப்பாக வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது. இன்று 22ஆம் ஆண்டு தொடக்க விழா. இயல் மட்டுமே, இயல் தமிழை மட்டுமே இத்தனை ஆண்டுகள் சித்திர இலக்கிய மையம் கொண்டு சென்றது. அதோடு மருத்துவத்தையும் கொண்டு சென்றது. இன்று முத்தமிழையும் கொண்டு சென்றிருக்கிறது. விழாவின் தொடக்கத்தில் மாணவர் அமர்நாத் அவர்கள் அருமையான தேவார இசையை நமக்கு வழங்கினார். அடுத்து மாணவ செல்வங்கள் நாட்டியத்தையும் வழங்கினார்கள். அறிஞர்கள் இசைத்தமிழையும் சேர்த்து கொடுத்திருக்கிறார்கள். எனவே சித்திர இலக்கிய மையம் வளர்ந்து கொண்டிருக்கிறது, முத்தமிழையும் வளர்க்கிறது. தமிழ் வளர்ப்பதோடு மட்டுமல்ல, மக்களினுடைய மனத்தையும் வளர்க்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய நோக்கம். இதை பற்றி தலைவர் ஐயா என்ன நோக்கம் என்பதை மிக விரிவாக சொல்லியிருக்கின்றார்கள். தமிழர்களுடைய பண்பாட்டையும் அவர்களுடைய தத்துவத்தையும் இளைஞர்களாகிய நீங்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பதுதான் இந்த அறக்கட்டளையினுடைய முக்கிய நோக்கம். ஒவ்வொரு மாதமும் சித்திர இலக்கிய மைய அறக்கட்டளையிலே சொற்பொழிவுகள் ஏற்பாடு செய்யப்படுகின்றன. அதில் முக்கியமாக ஒரு பங்கு ஒரு மாணவருக்கு வழங்கப்படுகின்றது. காரணம், அவர்கள் அதில் ஈடுபட வேண்டும் என்பதுதான். இந்த சித்திர இலக்கிய மைய விளைநிலத்திலே விளைந்தவர்கள் தான் தாமல் கோ சரவணன் என்ப சிறந்த பேச்சாளர். இப்பொழுது தமிழ்நாடு முழுவதும் நடக்கின்ற கம்பன் கழகம், சேக்கிழார் ஆராய்ச்சி மையம் போன்ற இடங்களில் சொற்பொழிவு ஆற்றி மிக சிறந்த பெயரை பெற்றுக் கொண்டிருக்கின்றார். அதே போல அனுகிரக ஆதி பகவன் சித்த இலக்கிய மையத்திலே பயிற்சி பெற்றவர்கள் தான். அவர்களும் சிறந்த பேச்சாளராக வந்து கொண்டிருக்கின்றார். அதுபோல் இன்று கலந்து கொண்ட நீங்களும் அதே போன்று சிறந்த பேச்சாளர் ஆக வேண்டும். பேச்சாளர் என்பது பேச்சை பேசுவதற்கு மட்டுமல்ல, அதை நடைபிடித்து அந்த ஒழுக்கங்களை மற்றவர்களுக்கும் நீங்கள் அறிவுறுத்த வேண்டும், கொண்டு செல்ல வேண்டும். இதுதான் இந்த அறக்கட்டளையின் நோக்கம். அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று கூறி இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு கட்டுரை போட்டி பேச்சு போட்டி கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் சித்திர இலக்கிய மையத்தின் சார்பாக நன்றியை கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆலோசனைகள்லாம் அதிகமாக சொல்லியாச்சு, எல்லாரும் சொல்லிட்டாங்க ஆலோசனை எல்லாம். அதாவது துண்டு போடுறதுக்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் தெரிஞ்சு நம்மளே நம்ம வாங்கி துண்டை போட்டுக்கிறதாங்கிறத யோசிப்போம். ஒரு அமெரிக்காவிலேருந்து வந்தவரை கடைசியில் துண்டை போடுறீங்க, நம்மளை எல்லாரும் துண்டை போட்டு முடிச்சுக்கிறோம். அதனால துண்டு போடுறத கொஞ்சம் அரசியல் மாதிரி கொஞ்சம் குறைச்சிக்கணும். அது மாதிரி நம்ம வந்து இப்போ சித்தரை வந்தவங்கள பரிசு கொடுத்துட்டு நம்ம ஏதோ ஒரு அறிவுரை சொல்ற ரெண்டு பேரும் சொல்லிட்டு முடிச்சிருக்கலாம். ஆனால் இந்த மாணவர்கள்லாம் ரொம்ப தயக்கம் அடைஞ்சிட்டாங்க. இந்த பங்கு எடுத்தவங்க நான் காலையில இருந்து கவனித்தேன், எல்லாருமே நன்றா பேசக்கூடிய சிறப்பான பேச்சாளர் தான் எல்லாரும். என்ன கொஞ்சம் பயிற்சி இல்லாத கொஞ்சம் தயக்கம் இருந்தது, கொஞ்சம் தெளிவாக சொல்ற ஒரு தைரியம் இல்லை. ஆனால் எல்லாரும் சிறந்த பேச்சாளர், எல்லாரும் ஃபர்ஸ்ட் பிரைஸ் உள்ள தகுதியெல்லாம் இருக்கு. நீங்கள் அதனால இந்த நாங்கள் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு எடுத்து வந்து நம்ம ஜட்ஜினுடைய இலக்கணம். ஆனால் நீங்கள் எல்லாருமே தகுதி பெற்றவர்கள். நான் எல்லாரையும் கவனிச்சேன், நல்லா பேசுறீங்க. என்ன கொஞ்சம் தயக்கம் வந்துடுது, பேச ஆரம்பிச்ச உடனே தயக்கம் வந்துடுது. நீங்கள் இப்போ ப்ரிப்பேர் பண்ண கருத்துக்கள் வந்து முன்ன வரமாட்டாங்குது, உடனே முடிச்சுட்டு போயிடுறீங்க. அதனால அந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் நாங்கள் தேர்வு எடுத்தது வந்து நீங்கள் யாருமே மனசில் வச்சுக்காதீங்க. அது ஜட்ஜுங்க அந்த நேரத்தில் எடுத்த முடிவு, அதனால அது இறுதி முடிவு அல்ல. நீங்கள் எல்லாருமே இந்த இதில் கலந்துக்கிட்டது வந்து உண்மையிலேயே எங்களுக்கு ரொம்ப பெருமை அளிக்குது. நீங்கள் சித்தர் இலக்கிய மையத்துக்கு ரொம்ப பெருமையாக தான் சேர்த்து கொடுத்துருக்கீங்க. இத்தனை பேர் வந்து கலந்துக்கிட்டு 44 பேர் பேசியிருக்கீங்கன்னா 44 பேருமே ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கக்கூடிய ஆளுங்க தான். அதனால நாங்கள் கொடுத்த செலெக்ஷனே தவறாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் அடுத்த வருஷம் இந்த 3 குறை நான் பார்த்தேன் உங்கள்கிட்ட, தயக்கம் இருக்கு, பயம் இருக்கு, அப்புறம் கோர்வையாக தைரியமாக பேசுறதுக்கு தயக்கம் இருக்கு, பயிற்சினால வந்துடும். நீங்கள் வந்து அடிக்கடி சில இந்த மாதிரி மீட்டிங்லாம் எங்கள் ஒரு நம்ம பால சீனிவாசன் தொடர்ந்து நடத்துறாரு. அவர்கிட்ட பட்டியல் கொடுத்துட்டீங்கன்னா அவர் உங்களை உங்கள் லிஸ்ட்டை வச்சு நாங்கள் உங்களை கூப்பிட்டு பயிற்சி கொடுக்குறாரு. அதனால நீங்கள் அந்த பயிற்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாருமே வெற்றி பெறலாம். இங்கே மட்டும் வெற்றி பெறல, கிட்டத்தட்ட 20,000 30,000 40,000 பணத்தை வச்சுக்கிட்டு சித்தர் இலக்கியம் பேச ஆளுங்கள் இல்லை.
அதனால இங்கே நான் கொடுக்குற பணம் 2000 1000 இல்லை, நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்னும் உங்களை கொஞ்சம் தயார்படுத்திருக்கேன். இந்த பாலசீனிவாசனை நீ கொஞ்சம் ஒரு நிமிஷம் பேச விடணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன் நான். ஏன்னா அவர் என்னென்ன திட்டங்கள்லாம் இருக்கு, உங்களை வந்து எப்படி கொண்டு போகணுங்கிறத அவர் ஒரு நிமிஷம், நான் எனக்கு பதிலாக என் டயத்தில் ஒரு நிமிஷம் கொடுத்துட்றேன். அதனால அவர் கொஞ்சம் பேச விடுங்க. என்னென்னலாம் உங்களுக்கு வாய்ப்புங்கிறத அவர் ஒரு நிமிஷம் பேசி முடிக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பாலசீனிவாசன் என்னுடைய நேரத்தில் கொடுக்குறேன் ஒரு நிமிஷம். வாங்க, வாங்க, வாழ்க.
அனைவருக்கும் வணக்கம். மற்ற இலக்கிய போட்டிகளுக்கு வருவதை காட்டிலும் சித்தர் இலக்கிய மைய போட்டிக்கு வருவது ஒரு மாறுபட்ட செயல். அது கொஞ்சம் மற்ற இலக்கியங்கள் கற்பனைக்கு இடம் நிறைய இருக்கும். சித்தர் இலக்கியத்தில் செயல்பாட்டிற்குத்தான் முழுமையான இடம் இருக்கிறது. அது நம்முடைய வாழ்வியலோடு ஒட்டி வரக்கூடியது. ஆகவே ஒவ்வொரு சித்தரும் சொல்லியிருக்கக்கூடிய அந்த பாடல்களை எடுத்து அந்த பாடல் தொடர்களில் அன்றாட நடைமுறை வாழ்வியலோடு எவையெல்லாம் ஒன்றி போகின்றனவோ அவற்றை நீங்கள் மனனம் செய்வதோடு செயலாக்கத்திற்கும் கொண்டு வர வேண்டும் என்ற அந்த நினைவை மட்டும் நினைவூட்டிவிட்டு இந்த நல்ல வாய்ப்பிற்கு மகிழ்ச்சி கூறி உங்களை அனைவரையும் வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.